இதுவரைக்கும் ரமணிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிட்டா நம்ம சேனல்ல வரும் எந்த ஒரு வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.
Welcome to Ramani's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தான ஸ்வீட் ரெசிபி ஒன்று பார்க்கலாங்க. நம்ம போலி செய்கிறதா இருந்தால் நார்மலாக கடலை பருப்பையும் தேங்காயும் யூஸ் பண்ணி செய்வோங்க. இன்றைக்கி நான் டிஃப்ரெண்ட்டாக கேரட்டையும் நட்ஸையும் யூஸ் பண்ணி போலி செஞ்சுருக்கேங்க. அது எப்படி செய்வது என பார்க்கலாம் வாங்க. கோதுமை மாவு 2 கப் எடுத்து வச்சுருக்கேங்க. நீங்கள் மைதா மாவு வேணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கேரட் துருவல் 2 கப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பொடியாக நல்லா துருவிக்கிங்க கேரட்டை. வெல்லம் 1 கப் எடுத்துருக்கேங்க. நான் இந்த கப்பில் தாங்க கேரட்டை வந்து 2 கப் எடுத்திருக்கேன். அதே கப்பில் நீங்கள் 1 கப் வெல்லம் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணும்னா கொஞ்சம் வெல்லம் அதிகமாக சேர்த்துக்குங்க. தேங்காய் துருவல் 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. நட்ஸ் எல்லாம் பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாம் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொரகொரப்பாக நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். ஏலப்பொடி தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு எடுத்துக்கலாங்க. நெய் சிறிதளவு. இப்போ கோதுமை மாவில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. ஆயில் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தி நல்லா சப்பாத்தி மாவை பிசைஞ்சிக்கலாங்க. சப்பாத்தி மாவு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். இதை நல்லா ஸ்மூத்தாக பிணைஞ்சிக்கலாங்க. அதை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும் மாவு. இந்த அளவு லூஸாக இருந்தால் தான் உங்களுக்கு opattu வந்து தட்டுறதுக்கு வரும். இப்போ இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா மாவு பிசைஞ்சிடலாங்க. மாவு வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா கையால் நல்லா மேஷ் பண்ணி பிணையுங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஆயில் அப்ளை பண்ணி மூடி வச்சிடலாங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும் மாவு. அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நம்ம துருவி வச்ச கேரட்டை அதில் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் கேரட்டை நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து மீடியத்தில் வச்சுக்கோங்க. இப்போ கேரட் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 2 கப்புக்கு 1 கப் வெல்லம் போட்டிருக்கேங்க. ஏன்னா நார்மலாக கேரட்லேயே ஸ்வீட் இருக்குனால நான் 1 கப் தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட் வேணும்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் மெல்ட் ஆனோன்னே நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்வீட் பத்துனா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. வெல்லம் மெல்ட் ஆகி தண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் சுண்டுன உடனே நம்ம துருவி வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துடலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் ஒன்று சேர்ந்து கொஞ்சம் ட்ரை ஆனுங்க. இந்தளவு ட்ரை ஆன உடனே நம்ம தேவையான அளவு ஏலப்பொடி இதில் தூவிக்கலாங்க. கொஞ்சமாக ஏலப்பொடி போட்டுக்கலாம். கூடவே நம்ம பொடிச்சு வச்ச நட்ஸ் எல்லாம் போட்டுடலாங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிறாலும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெல்லம் போட்டோன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த அளவு உருட்டுறப்ப தான் வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து ஆற வச்சிடலாங்க. இப்போ ஆறிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு போலி எந்த அளவு வேணுமோ அந்த அளவு ஸ்டஃபிங்கை நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு உருட்டி எடுத்துக்கிறேங்க. இதேமாரி நம்ம எல்லாம் உருண்டை உருட்டி ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மாவு அரை மணி நேரம் ஊறிடுச்சு, நல்லா சாஃப்டாக இருக்கு பாருங்க. இப்போ இதுலேருந்து ஒரு சிறு உருண்டை எடுத்துக்கலாம். இதுமாதிரி நல்லா உருட்டி ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிவிடுங்க. ஒரு பிளாஸ்டிக் ஷீட் ஒன்று எடுத்துருக்கேங்க. இதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு போலி தட்டுறதுக்கு நல்லா வரும், ஒட்டாமல் வருங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவு உருண்டை இதில் வச்சு நல்லா கையால் தட்டிக்கலாங்க. இந்தளவு தட்டிக்கிட்டால் போதுங்க. இதில் நம்ம ஒரு கேரட் உருண்டை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை நல்லா கவர் பண்ணிடலாங்க. இந்தமாரி மாவை சுற்றி எடுத்து கவர் பண்ணிடலாம். இந்த எக்ஸஸாக வர்ற மாவை எடுத்துடலாங்க. அது திரும்ப மாவோட வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் உருட்டிடுங்க. இப்போ பிளாஸ்டிக் ஷீட்டில் வச்சிடலாங்க. கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை தட்டி விடலாம். மாவு நல்லா ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். அரை மணி நேரம் ஊற வைக்கணுங்க. சப்பாத்தி மாவோட கொஞ்சம் லூஸாக மாவு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தட்டுறதுக்கு நல்லா வரும். இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தட்டி ரெடி பண்ணிடலாங்க. பாலிதீன் ஷீட்லேருந்து எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குங்க உங்களுக்கு. நம்ம தட்டி வச்ச ஒப்பட்டை இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லில் போட்டுடலாங்க. எடுத்தோன்னே ஆயில் அப்ளை பண்ணாதீங்க. ரெண்டு பக்கம் திருப்பி போடுங்க, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ திருப்பி போடுறேங்க. இப்போ கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் நெய் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம் நீங்கள். இப்போ நல்லா திருப்பி போட்டு ரெண்டு பக்கம் நல்லா பொன்னிறமாக செவந்தரவில் வேக வச்சிடலாங்க.
அடுப்பை வந்து மீடியத்திலே வச்சுக்கோங்க. நல்லா சவந்து வந்துருச்சுங்க, வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா ஒப்பட்டையும் ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ சுவையான ஹெல்த்தான போலி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த போலி ரொம்ப ஹெல்த்தான போலியாக இருக்குங்க. நம்ம ஏன்னா கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கிறோம், கூடவே கேரட்டு நட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், நெய் யூஸ் பண்ணியிருக்கோங்க. இது வந்து அனைவருக்கும் ஏற்ற ஒரு ஹெல்த்தான ரெசிபியாக இருக்குங்க. இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி.